அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். வாழ்க்கையில் வந்து மனிதன் நில், கவனி, செல் என்று சொல்லக்கூடிய ஒரு கருத்து வந்து சொல்லியிருக்காங்க. நில்லு, கவனி, அதுக்கப்புறம் போ அப்படிங்கிற ஒரு நிலையை நீங்கள் வந்து உங்க ஜாதக கட்டத்துல வந்து எப்படி என்பதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். எப்படி என்பதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அந்த நிலை வந்து தெரிந்து அந்த இடத்துலதான் உங்களுக்கு பிரச்சனை வந்து வரும். நில், கவனி, செல் என்பதை வந்து தெரியாமல் எந்த இடம், அந்த இந்த இடம் எந்த இடம் அப்படின்னு சொல்லி வந்து நமக்கு தெரிஞ்சுக்கிடும். அது நம்மளுடைய லக்கணத்திற்கு எத்தனாம் இடமாக வருகிறது. அதுல நீங்க பிரச்சனை, அதுல நிதானமான முடிவு எடுக்கணும். அப்படி அந்த கட்டங்கள் என்ன அப்படின்னா, காலபுருஷனுடைய மூணாம் இடம் மிதுனம். அந்த மிதுனம் என்று சொன்ன மிதுனம் என்று சொல்லக்கூடிய கட்டத்தில் இருக்கின்ற காரத்துவம் சார்ந்த விஷயத்துல அப்படி கரெக்டா நிக்கணும், நின்னு கவனிக்கணும். அதற்கடுத்து நெக்ஸ்ட் எதை கவனிக்கணும்னா துலாம். துலாம கவனிக்கணும். நில், அதுல அந்த இடத்துல நின்று துலாம கவனிச்சு பதினோராம் இடமாகிய பதினோராம் இடமாகிய ஆஹ் கும்பத்துலதான் பச்சை கொடி காட்டணும். என்ன காரணம்னா, காலபுருஷனுடைய பதினோராம் இடத்தில் எந்த கிரகமுமே நீசமாக விடலை. அதனால எந்த ஒரு மனிதனும் நம்மளுடைய ஜாதகத்தில் மிதுனம், துலாம், கும்பம் இந்த விருத்தி ஸ்தானங்கள், இது விருத்தி ஸ்தானங்கள் தான். அந்த விருத்தி ஸ்தானங்கள் என்பது வளர்ச்சி, பரிமாணம், அதுக்கடுத்து நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் அப்படிங்கிறது உண்மைதான். ஆனால் அந்த இடத் அந்த இடத்துல வந்து நாம காலடி எடுத்து வைக்கும் போது கவனமா எடுத்து வைக்கணும். அந்த காலடி எடுத்து வச்சுங்க அங்க ஒரு பிரச்சனை இருக்குன்ட்டான். படக்குன்னு நம்ம வாட்டுக்கு வந்து என்ன சொல்றான்னா, கவனிக்காம ஒரு வேகமா உள்ள போயிட்டா நான் எடுத்து வந்து ஏதாவது ஒண்ணு இடிச்சிரும், கண்டிப்பா இடிச்சிரும். அது எந்த இடம் ஒவ்வொருத்தரும் கடவுள் பிக்ஸ் பண்ணி வச்சிருக்கு. இப்ப மேசத்துல பிறந்த, மேச லக்கணத்துல போய் பிறந்திருக்க பிறந்தவனுக்கு அது லக்கணத்துக்கு மூணாம் இடமாகவும் ஏழாம் இடமாகவும் பதினோராம் இடமாகவும் பிக்ஸ் பண்ணியிருக்கான். அப்ப இவர்கள் திருமண பந்தத்தில் கவனமாக மிதனத்துல போய் பிறந்தவன், ரிச மேசத்துல போய் பிறந்தவன் நெல் கவனி செல் என்பது எங்க வைக்கணும், மூணு ஏழு பதினொன்னுல வந்து கவனமா இருக்கணும்.
கூட பிறந்தவன்டையும் கவனமா இருக்கணும், புருஷங்கிட்டையும் கவனமா இருக்கணும், மூத்தவர்கள்ட்டையும் கவனமா இருக்கணும், உன்னுடைய வெற்றியிலையும் கவனமா இருக்கணும். அங்க உனக்கு ஒரு பிரச்சனை உண்டு. மேச லக்கணத்துல போய் பிறந்தவன். ரிஷப லக்கணத்துல போய் பிறந்தவன் எப்பயுமே வாயால் கெடுவான். ரிஷப லக்கணத்துல போய் பிறந்த வாயால தான் கெடுவான். ஏன்னா ரெண்டாம் இடம், ரெண்டாம் இடம் என்பது என்னது? வாக்கு. அஞ்சாம் இடம் என்பது, அதுக்கடுத்து என்ன சொன்னான்னா, இந்த ரிஷப லக்கணத்துல போய் பிறந்தவனுக்கு ஆறாம் இடம் என்பது என்னது? துலாம். அதற்கடுத்து பத்தாம் இடம், பத்தாம் இடம் என்பது என்று சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானாதிபதி யாரு? கும்பம். நீங்க இந்த மூணுலயும் ரொம்ப கவனமா இருக்கணும். இல்லைன்னா இந்த ரெண்டாம் இடம் என்பது தன குடும்பம். ஆனா காலவருஷனுக்கு ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய அமைப்புல வந்து என்ன சொன்னா அது களத்திரஸ்தானம். அப்ப ரெண்டு ஆறு பத்து என்பது ரெண்டு ரெண்டு ஆறு பத்து என்பது உங்களுக்கு ஒரு போராட்டத்திற்குண்டான இடங்களாக இருக்கிறது. ரெண்டு ஆறு பத்து என்பது போராட்டத்துக்குரியதாக இருக்கிறது. அப்ப அந்த போராட்டத்திற்குரியதாக இருக்கிறது என்பதை நீங்கள் கருத்தில் கொண்டு கண்டிப்பாக கவனமாக இருக்கணும், கவனமா இருக்கணும். ரிஷப லக்கணத்தில் போய் பிறந்தவன் ரெண்டு ஆறு பத்தில் கவனமா இருக்கணும். மேசத்தில் பிறந்தவன் மூணு ஏழு பதினொன்னில் போய் கவனமா இருக்கணும். இதுதான் உங்களுடைய டேஞ்சர். அதற்கடுத்து மிதுனத்தில் போய் பிறந்தவன் அவனுடைய லக்கணமே மிதுனம், அஞ்சு குடையவனே துலாம், ஒன்பது கூடிய பாக்கியமே கும்பம். இவன் எப்பயுமே வந்து என்ன சொன்னான்னா தன்னையே வந்து என்ன சொன்னா கவனமாக நில் கவனி செல்லுங்கிற லெவலுக்கு வந்து ஒன்னஞ்சு ஒன்பதுல கவனமா இருக்கணும். இதுல இவன் பாதிக்கப்பட்டிருப்பான் பாதிக்கப்பட்டிருப்பான். அதற்கடுத்து கடகலக்கணத்தில் போய் பிறந்தவன், கடகலக்கணத்துல போய் பிறந்தவன் நாலாம் இடத்தாலும், கடகலக்கணத்துல போய் பிறந்தவன் நாலாம் இடத்தாலும் எட்டாம் இடத்தாலும் பன்னிரெண்டாம் இடத்தாலும் கண்டிப்பாக பாதிக்கப்பட்டிருப்பான். அதுல படக்குன்னு உள்ள நுழைச்சுக்கிட கூடாது. ஒரு கடகலக்கணத்துல போய் பிறந்தவன் எப்படி மாட்டினான்னு சொல்றேன். ஒரு இடத்துல இடம் வாங்குறான், பூமி இடம் வாங்குறான். கடகலக்கணத்துக்கு நாலு கூடையவன் யாரு? துலாம்.
அந்த இடத்துல போய் வந்து என்ன சொன்னான்னா, அவன் வந்து பதினேழு கோடி செலவழிக்கிறான். எத்தனை கோடி? பதினேழு கோடி. தன்னுடைய பூர்வீக சொத்தை வித்து அந்த இடத்துல வந்து ஒரு இடத்துல வந்து மீன் பண்ண போடுறான். அங்க தங்குற ஆளுகளுக்கு வீடு, இவனுக்கு வந்து ஒரு பங்களா எல்லாம் கட்டிட்டான். கட்டி முடிச்ச உடனே கொரோனா சீசன்ல நோய் வந்து விட்டது. நாற்பத்தி ஏழாவது வயதில் மரணமாகி விட்டான். எது? அப்ப நில் கவனி செல் என்பது எங்க முடிச்சிட்டான்? தன்னுடைய லக்கணத்திற்கு பனிரெண்டாம் இடத்தையும், தன்னுடைய லக்கணத்திற்கு நாலாம் இடத்தையும், தன்னுடைய லக்கணத்திற்கு நாலா எட்டாம் இடத்தையும் அவன் கவனிக்கவே இல்லை. அப்ப என்ன செஞ்சிச்சு? இவன் கெட்டது வந்து என்ன பிரம்மாண்டமான பதினேழு கோடி ரூபாய் சொல்லி, பெரிய முதலாளி, சாதாரண ஆள் கிடையாது, நூறு கோடி ரூபாய்க்கு சொத்து இருக்குது. அப்ப கடைசியில் மரணத்தை தழுவி விட்டான். அதற்கு அடுத்து அதற்கு அடுத்து சிம்மம். சிம்மத்திற்கு எப்பயுமே பதினோராம் இடம், அதற்கடுத்து மூணாம் இடம், அதற்கடுத்து வந்து என்ன சொல்றான்னா ஏழாம் இடம். சிம்மத்திற்கு மூணாம் இடத்தாலும் பிரச்சனை. ஏன்னா மூணாம் இடம் வந்து சிம்மத்துக்கு மூணாம் இடம் துலாம். பதினோராம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய மிதுனமும் பிரச்சனைக்குரியது. அதற்கடுத்து ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய களத்திரமும் பிரச்சனைக்குரியது. அப்ப சிம்ம லக்கணத்திற்காரர்கள் அவர்களும் என்ன சொல்றாங்கன்னா வந்து தன்னுடைய லக்கணத்திற்கு மூணாம் இடத்தையும் ஏழாம் இடத்திலும் பதினோராம் இடத்திலும் மிக மிக கவனமாகத்தான் காலை வைக்கணும். வச்சோம்னா தப்பிச்சிருவாங்க. இல்லைன்னா பட்டக்குன்னு போய் வந்தானே சார், பதினோராம் இடத்தை விடுத்தலுங்க, மூணாம் இடத்தை விடுத்தலுங்க, சிம்ம லக்கணத்துக்காரனுக்கு என்ன கல்யாண வாழ்க்கையில பிரச்சனை வரும். பிரச்சனை வரும். என்ன காரணம்னா ஆறு குடையவனே ஏழு குடையவன். அப்ப ஆறு குடையவனே ஏழு குடையவன் அப்படிங்கும்போது அந்த காலபுருஷனுக்கு பதினொன்று கூடிய பாதகாதிபதி. அப்ப கல்யாண விஷயத்தில் அவசரப்படாமல் முடிவெடுக்கணும். கன்னி லக்கணத்துல போய் பிறந்தவனுக்கு ரெண்டாம் இடம், ஆறாம் இடம், பத்தாம் இடம், அவங்க தான் இதுல வந்து கவனமா இருக்கணும். வாயில பேசுறதுல கவனமா இருக்கணும். யார்கிட்டையும் ஆறாம் இடம் என்பது சண்டை, பிரச்சனை, ஃபைட்டிங், இதுல கவனமா இருக்கணும். பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய தொழில் ஸ்தாபனத்தில் வந்து ரொம்ப கவனமா இருக்கணும். இவர்கள் இதுல தான் கவனமா இருக்கணும். துலா லக்கணம் எப்பயுமே தன்னை கவனமா, ஏன்னா லக்கணமே வந்து என்ன சொல்றான்னா வந்து இந்த காலபுருஷனுடைய ஏழாம் இடமா வந்துருச்சு. காலபுருஷனுடைய பதினோராம் இடம் என்று சொல்லக்கூடியது அஞ்சாம் இடமா வந்துருச்சு. காலபுருஷனுடைய ஒன்பதாம் இடம் வந்து என்ன சொல்றான்னா இவனுக்கு ஆஹ் ஒன்பதாம் இடமா வந்துருச்சு. காலபுருஷனுடைய மூணாம் இடம் இவனுக்கு ஒன்பதாம் இடம். அப்ப இவன் ஆன்மீகம் சார்ந்த இடத்திலும் புத்திரர்கள் சார்ந்த இடத்திலும் இவன் உடல் சார்ந்த இதிலும் எங்கேயுமே போகும்போது தன்னை பெரிய நிலைநிறுத்தி கொண்ட ஆளாக காட்டிக்கொள்ளவே கூடாது. போனையா வந்தையா இருந்தையா வேலையை முடிச்சா நீ வந்து என்ன சொன்னான்னா உனக்கு வந்து அந்த ஆஹ் கா மூணு ஏழு பதினொன்னு என்று சொல்லக்கூடிய காலபுருஷனுடைய மூணு ஏழு பதினொன்னு கூடிய நில் கவனி செல் என்பது உனக்கு லக்கணமாகவும் ஐந்து குடையவனாகவும் ஒன்பது குடையவனாக வந்துடுறான். இதுல ஏதாவது ஒன்று உனக்கு பாதிக்கும், கண்டிப்பா பாதிக்கும். லக்கணத்தை தக்க வச்சுக்கிட்டியா ஓகே, குழந்தைய தக்க வச்சுக்கிட்டியா உன் அப்பன் இருந்து பார்க்க மாட்டான், உன் அப்பன் வந்து உனக்கு வந்து பார்க்க முடியாது. அதற்கடுத்து ஆன்மீகத்துல உனக்கு போன இடத்துல எல்லாம் ஒரு பிரச்சனை இருக்கும், உன்னால திருக்க முடியாது, பரிச்சித்து பாரு. அதற்கடுத்து விருச்சிகம். விருச்சிகத்திற்கு நாலு எட்டு பன்னெண்டு பிரச்சனைக்குரியது. நாலு எட்டு பன்னிரெண்டு கூடிய இதுல நம்ம கவனமா இருக்கணும். விருச்சிக லக்கணத்துக்கார வீடு கட்டும் போது கவனம், தாயார் மீது கவனம். அதற்கடுத்து எட்டாம் இடம். எட்டாம் இடத்துல வந்து என்ன சொன்னா ஒரு ஆஸ்பத்திரிக்கு போறோம், பட்டக்குன்னு ஆபரேஷன் பண்ணணும் அப்படின்றோம். இவனுக்கு என்ன செய்யறான், ஆனா சடபடன்னு முடிச்சிடும் அப்படின்னா உள்ள வச்சு என்ன படுக்க வச்சிருவான். பன்னெண்டாம் இடம். பன்னெண்டாம் இடம் என்பது அயன சயன போகஸ்தானம். இந்த இடத்துல படுக்கலாமா, இந்த இடத்துல படுக்க கூடாதா, இந்த இடத்துல தூங்கலாமா, இந்த இடத்துல. அப்ப விருச்சிக லக்கணத்துல போய் பிறந்தவன் அயன சயன போகத்துல கண்ட இடத்துல எல்லாம் படுக்கக்கூடாது. இது தப் படுக்கக்கூடாதுங்கிறது தப்பா எடுத்துக்காதீங்க. கண்ட இடத்துல தங்கக்கூடாது. என்ன கண்ட இடத்துல தங்கக்கூடாது? பன்னெண்டாம் இடம். நீ வாட்டுக்கு ஒரு ராஜ்யில போய் வந்து என்ன தங்கியிருப்ப, அங்க வந்து என்ன சொல்றான்னா அது வந்து இந்த ஏதோ ஒரு குப்பை லாட்ஜா இருக்கும். போலீஸ்காரன் நைட்டு வந்து கதவை தட்டுவான், எந்த ஊர்ல இருந்து வந்த, எதுக்கு வந்த, எங்க வந்த, இங்க என்னத்துக்கு வந்த அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையெல்லாம் உருவாக்கி விடும். அப்ப கவனமாக இருக்கணும். நாலு எட்டு பன்னிரெண்டு என்பது ஒரு விதத்தில் வந்து என்ன சொன்னா அயன சயனம். நாலாம் இடம் என்பது சுகஸ்தானம், எட்டாம் இடம் என்பது இல்லற வாழ்க்கை, பன்னிரெண்டாம் இடம் இல்லற வாழ்க்கைக்கு முடிஞ்ச பிறகு என்ன சொன்னா தூக்கம். இதுக்குள்ள பிரச்சனையை வச்சிருக்கான். அப்ப வீடு கட்டும் போதும் பிரச்சனை க கவனமா இருக்கணும். எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய ஆயுளிலும் கவனமா இருக்கணும். பன்னிரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய மருத்துவமனைக்கு நாம் போகும்போது இந்த ஆஸ்பத்திரிக்கு போகலாமா, இந்த ஆஸ்பத்திரி வந்து என்ன செய்ய, என்ன வேலீடு, என்னத்துக்காக நம்ம போறோம் அப்படிங்கிற அத்தனை விதத்தையும் வந்து நீங்க கவனிச்சு தான் போகணும்.
ஓகேவா? அதுக்கடுத்து தனுசு லக்கணத்திற்கு. தனுசு லக்கணத்திற்கு எப்பயுமே பிரச்சனைக்குரியது என்பது இளைய சகோதரத்தால் கண்டிப்பாக பாதிப்பு உண்டு. ஏழால் பாதிப்பு உண்டு, பதினொன்று நாள் ஏழால் பாதிப்பு உண்டு, பதினொன்று நாளும் பாதிப்பு உண்டு. அப்ப இதுல மூணாள் பாதிப்பை தவிர்த்திடலாம். ஏன்னா உடன்பிறப்பு இந்த காலம்பெல்லாம் கூட வராது. பதினொன்னையும் தவிர்த்திடலாம். ஏழு திருமணம் முடிக்க போகும்போது தனுசு லக்கணத்துக்காரர் ரொம்ப சிந்தனை பண்ணி இந்த பொண்ணை கெட்டலாமா கெட்டக்கூடாதா, என்ன நமக்கு வந்து சரியா வருமா அப்படின்னா உங்களுக்கு கட்டுப்பட்டதாக பாருங்க. ஒருத்தன் சொன்னா ஒரே வரியில தனுசு லக்கணத்துல போய் பிறந்தவன் வாழ்க்கையில கல்யாணமே முடிக்க கூடாதியா, என்னையா வாழ்க்கை அப்படின்ட்டான். தனுசு லக்கணத்திற்கு தனுசு தனுசு லக்கணத்துல போய் ஒருத்தன் பிறந்திருக்கிறான், கல்யாணம் முடிச்சான். கல்யாணம் முடிச்சேன்னு இருக்கிற பூரா தோத்துட்டான். தோத்துட்டு என்ன சொன்னா, பொண்டாட்டி வந்து என்ன சொன்னா, இன்னைக்கு வந்து இன்னைக்கு சாப்பாடு கொண்டு வந்துருவீங்களா, இன்னைக்கு வேலைக்கு யாரும் ஆள் கூப்பிடுவாங்களா அப்படிங்கிற ஒரு நிலைமை வந்து விட்டது. அப்ப நில் கவனி செல்லுன்னு போயிருக்கணும், இல்லை. அதுக்கடுத்து மகரம். மகரத்திற்கு வந்து என்ன சொல்லலாம்னா வந்து வாக்கு ஆறாம் பாவம் பத்தாம் பாவம் எப்பயும் பிரச்சனைக்குரியது, கவனம் கவனம். இதெல்லாம் அப்படியே டெஸ்ட் பண்ணி பாருங்க. கும்பலக்கணம் எப்பயுமே தனக்குத்தானே பிரச்சனை, தனக்குத்தானே பிரச்சனை. அஞ்சாம் இடம் பிரச்சனை. எனக்கு ஒருத்தன் இருக்கான் கும்பலக்கணம், அவன் பாட்டுக்கு அப்படியே வந்து எங்கேயோ மேலோகத்தில் இருக்கிற மாதிரி இருப்பான். அவனுடைய குழந்தையால் மூணு மாசத்துக்கு வரைக்கும் அவனுக்கு பிரச்சனை. ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு ஓடுவான், பாவம் நொந்து சீரழிஞ்சு. அதுக்கு பிறகு மீட்டு கொண்டு வருவான். ஒரு மூணு மாசம் சரியா இருக்கும், அதுக்கு பிறகு ஓடுவான். அதெல்லாம் பரிதாபத்திற்குரியது, பரிதாபத்திற்குரியது. அப்ப ஒண்ணு அஞ்சு ஒன்பது அப்படிங்கும்போது என்ன சொல்றான்னா, ஒன்பது தகப்பனாருக்கு எண்பது வயசு ஆகுது, எண்பது வயசு ஆகுது, முப்பதாயிரம் ரூபாய் பென்ஷன் வாங்கி கொடுக்காரு. ஆனாலும் இன்னும் வாடகை வீட்டுல தான் இருக்கு. எங்க உண்டே ஆப்போச்சு. அப்ப கவனமா இருந்திருக்கணும்ல, கவனமா இருந்திருக்கணும். அப்ப இந்த காற்று ராசிகள் என்பது விருத்திக்குரியதுதான், இல்லைன்னு சொல்லல. ஆனால் இந்த காற்று ராசிகளில் தான் நோயை பரப்பும். காத்துல தானே எல்லாத்தையும் பரவி வரும், அந்த மாதிரி கொண்டு போயிடும். அதனால கவனமா இருக்கணும். அதற்கடுத்து மீன லக்கணம். மீன லக்கணத்திற்கு எப்பயுமே வந்து என்ன சொன்னான்னா நாலு எட்டு பன்னெண்டு பாதிக்கும். மீன ராசி பாருங்க, நாலு எட்டு பன்னெண்டு. வீட்டுல நிம்மதியா இருக்க முடியல ஐயா அப்படின்னு தான் சொல்லுவான். அப்ப கவனமா இருக்கணும். அப்ப மீன லக்கணத்துல போய் பிறந்தா என்ன சொன்னான், காலையில ஒன்பது மணிக்கு வீட்டை விட்டு கிளம்பிடணும், கிளம்பி வேலைக்கு போயிடணும், நைட்டு எட்டு மணிக்கு வீட்டுக்கு போகணும், குளிச்சு முடிச்சுட்டு சாப்பிட்டு படுத்துடணும், பிரச்சனை இருக்காது. இல்லைன்னா இந்த நாலு எட்டு பன்னிரெண்டு என்று சொல்லக்கூடியது என்னைக்கு இருந்தாலும் கவனமாக இருக்கணும். இது விருத்தி ஸ்தானமாக இருக்கலாம், இல்லைன்னா சொல்லலை. ஏன் வந்து இதுல வந்து பிரச்சனை அப்படிங்கிறத வந்து சொல்றோம்னா, இந்த விருத்தி ஸ்தானத்தில் தான் வந்து என்ன சொன்னா திருவாதிரை, சுவாதி, சதயம் என்று சொல்லக்கூடிய நட்சத்திரங்கள் இருக்கிறது. திருவாதிரையுடைய அதிதேவரை ருத்ரன், சுவாதியோடைய அதிதேவரை நரசிம்ம மூர்த்தி, கும்பத்தில் இருக்கிற சதய நட்சத்திரத்தோடைய அதிதேவதை யார்? யமன். எப்படி இருக்கும் பாருங்க. இவங்கெல்லாம் சாதாரண ஆள்களா? இந்த மூணு பேரும் சாதாரண ஆளுகளா? ஒருத்தர் ருத்ர தாண்டவன் ஆடுறவன், ஒருத்தன் வந்து குடலை உருவி மாலை போட்டவன், ஒருத்தன் தாயோடைய தாயை ஓங்கி மிதித்து கற்பத்தை சிதைத்தவன், கற்பத்தை சிதைத்தவன் யமன். ஓங்கி மிதிச்சிட்டான் வயிற்றுல, கற்பம் கலைந்து விட்டது. அதனாலதான் சதய நட்சத்திரத்தில் யார் பிறந்தாலும் அங்கே கருக்கலைப்பு உண்டு. அதெல்லாம் மாட்டெல்லாம் கிடையாது. இதுதான் ஜோதிடம். அதனால நீங்கள் உங்களுடைய லக்கணத்திற்கு மிதுனம், துலாம், கும்பம் எதுவாக வருகிறதோ அதில் நின்று கவனித்து அதுக்கடுத்து அஸ்திரத்தை பிரயோகப்படுத்தணும். படக்குன்னு பிரயோகத்தை படுத்திட்டீங்கன்னா மாட்டிக்கொள்வீர்கள் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுகிறது. நான் சொல்லலை, நான் அனுபவிச்சுட்டேன், அனுபவிச்சுட்டு இருக்கேன். நீங்கள் அனுபவிச்சுட்டு இருப்பீங்க, ஆனா தெரியாம அனுபவிச்சுட்டு இருப்பீங்க. கண்டிப்பாக நீங்கள் என்ன சொல்றாங்கன்னா மாறி இதுல கவனமா இருங்க, அவ்வளவுதான், வேற ஒண்ணும் கிடையாது. இதுக்கு என்ன சார் பரிகாரம் அப்படிம்பீங்க. பரிகாரம்லாம் அவன் தான் சொல்லிட்டான், நில் கவனி செல். அப்ப நில் என்பது என்னது? மஞ்சள், மஞ்சள் கலர். கவனி கருப்பு, செல் என்பது பச்சை கலர். இதுதான் நம்மளுடைய ஜாதகத்தில் வந்து மஞ்சள் கலர் மிதுனம், பிளாக் துலாம், பச்சை கும்பம். அதனால அதனாலதான் துலாத்துல சூரியன் நீசம், துலாத்துல சூரியன் நீசம். அப்ப ஒரு பெரிய வந்து என்ன சொன்னான்னா எந்த கோள், வெளிச்சத்திற்குண்டான கோளு துலாத்துல போய் அப்படியே வந்து என்ன சொல்றான்னா கம்ப்ளீட் வந்து என்ன சொன்னான்னா கார்கால சூரியன் எப்படி இருப்பான்? ஆனால் மிதுனத்தில் ஏதாவது கிரகம் நீசமாயிருக்கா? இங்க வந்து என்ன சொல்றான்னா வந்து மிதுனத்துல எந்த கிரகம் நீசமாகல, கும்பத்துல எந்த கிரகம் நீசமாகல. ஆனால் அதனாலதான் துலாத்தில் வந்து ஒளி கிரகமாகிய சூரியன் வந்து நீசம். அதனாலதான் அதுக்கு கருப்பு கலரை கொடுத்துட்டோம். அப்ப மிதுனம் மஞ்சள் கலரு, துலாம் வந்து கருப்பு கலரு, சிக்னல் ஓகே அப்படின்னு சொல்லக்கூடியது கும்பம். அதனால் எல்லோரும் இந்த மூணு கட்டத்தில் நின்று கவனித்து நிதானமாக செயல்படுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம்.